நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். சீனன்கோட்டை ஃபாசியா பெரிய பள்ளிவாசலில் வருடாந்த புர்தா தமாம் மஜ்லிஸ் சிறப்பாக நடைபெற்றது. மாத்தறை மின்னத்துல் ஃபாசியா அரபு கல்லூரி சிரேஷ்ட விரிவுரையாளர் ரயீசுல் முகத்தனஸ் இக்ராம் அல் பாசி புர்தாவின் மகிமை பற்றியும் அதை இயற்றிய இமாம் பூசரி ரஹ்மத்துல்லா அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றியும் தமது சொற்பொழிவில் எடுத்து கூறினார். சீனன்கோட்டை பள்ளி சங்கத்தின் வழிகாட்டலின் கீழ் புர்தா கமிட்டி இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது. அசர் தொழுகையின் பின்னர் புர்தா மஜ்லிஸ் ஆரம்பமானதுடன் மஹ்ரிப் தொழுகையின் பின்னர் வலிபா யாக்கூத்தியாவும் அதனையடுத்து ஹலரா திகிர் மஜ்லிஸும் இடம்பெற்றது. இசா தொழுகையின் பின்னர் மார்க்க சொற்பொழிவு இடம்பெற்றது. நிகழ்வில் சதாத்மார்கள், ஹலீஃபாக்கள், உலமாக்கள், சீனங்கோட்டை பள்ளி சங்க உறுப்பினர்கள், புர்தா கமிட்டி உறுப்பினர்கள், பெருமளவிலான எஹ்வான்கள் பங்கு பற்றினர். சீனன்கோட்டை ஃபாசியா பெரிய பள்ளிவாசலில் நீண்ட காலமாக புர்தா மஜ்லிஸ் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள முஹப்பத் டிவியுடன் இணைந்திருங்கள். முஹப்பத் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். புர்தாவின் சிறப்பு. வான்மறை குர்ஆன் கூறும் வரலாற்று சிறப்புமிக்க எகிப்து நாட்டில் அல் பூசிர் எனும் நல்லூரில் வாழ்ந்த பெரியார் சயீத் இப்னு ஹம்மாத் என்பவரின் அருமை திருமகனாய் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி இருநூற்று பதினோராவது ஆண்டில் ஹிஜ்ரி அறுநூற்று எட்டாவது ஆண்டில் பிறந்தவர்தான் ஹசீதத்துல் புர்தா இயற்றிய கவிஞர் சரபுத்தீன் முகமது அல் பூசிரி ஆவார். இவர் பிறந்த ஊர் அல் பூசிர் என்பதால் இவரின் பெயருடன் இணைந்து அல் பூசிரி என்று இவர் அழைக்கப்பட்டார். இவர் எகிப்திலுள்ள புகழ்மிக்க கல்வி கருவூலமாம் அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று தேறினார். அரபி இலக்கண இலக்கியத்திலும் புலமை பெற்றார். கவிதை எழுதும் ஆற்றல் கைவர பெற்றார். இவரின் ஆற்றலை மக்கள் வியந்து பாராட்டிய சூழலில் இவருக்கு ஏற்பட்ட சோதனையாக கண் நோயினால் இவர் பாதிக்கப்பட்டு பக்கவாத நோய்க்கும் ஆளானார். அரசு பணியிலிருந்த இவர் இந்த நோயினால் ஆறாத துயரடைந்தார். மருத்துவ சிகிச்சைகள் பயனளிக்கவில்லை. உடலின் சரிபாதி இயக்கமற்றிருந்தது. படுக்கையிலிருந்து எழுந்தும் இயலாமல் அவதிப்பட்டார். இந்த சூழலில் கலங்கியோருக்கு கை கொடுக்கும் கருணை நபிகளாரை கருத்தில் பதித்து அவர்களின் ஆசையினை யாசித்து அகமுருகி பாடிய அரிய காவியம்தான் ஹாசிதத்துல் புர்தாகும். நோய்வாய் படுக்கையில் இந்த பாமாலையின் நூற்று அறுபத்து மூன்று கன்னிகளையும் பாடி முடித்த பின் கவிஞர் பூசரி கண்ணயர்ந்தார்.
கனவிலே கருணை வடிவான காத்தமு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்சி நல்கி கலங்கிய கவிஞரை பார்த்து அக்கவிதையை பாடிக்காட்ட பணித்தார்கள். பூமா நபிகளைக் கண்டு பூரிப்படைந்த கவிஞர் பூசிரி பொங்கி வந்த பிரவாகமாய் தாம் பாடிய கவிதையை பெருமானார் முன்னில் பாடிக்காட்டினார்கள். கவிஞர் கவிதை பாட கருணை நபிகளார் அதை சுவைத்து மகிழ்ந்து தம் பொன்னாடையை கவிஞருக்கு போர்த்தினார்கள். அத்துடன் தன் தங்கக் கரங்களை கவிஞர் மேனியில் தடவினார்கள். கவிஞரோ புதுப்பொலிவோடு புத்துணர்வு பெற்று எழுந்தார். அன்று காலை அவர் நலம் பெற்று சுபுகு தொழுகைக்காக பள்ளிக்கு சென்றபோது வழியில் அவர்களை சந்தித்த பெரியவர் கவிஞரிடம், பெருமானாரிடம் நீர் ஓதிக்காட்டிய கவிதை நான் படித்து மனனமிட எனக்கு தாருங்கள் என கேட்டார். அதற்கு கவிஞர் அவரை நோக்கி, நான் நபிகளாரை புகழ்ந்து பல கவிதைகள் பாடியுள்ளேன், இவற்றில் எதை கேட்கிறீர் என்றார். அதற்கு அவர், அமீன் ததக்குரி என தொடங்கும் கவிதை என்ற போது வியந்து போன கவிஞர் பூசிரி அந்த பெரியவரை நோக்கி, அந்த கவிதை குறித்து உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை நான் எவரிடமும் வெளியிடவில்லையே என்றார். அதற்கு அப்பெரியவர், நீர் அந்த கவிதையை நபிகளாரிடம் கனவில் படித்து காட்டிய போது நானும் பக்கத்தில் இருந்தேன் என்றார். பின்னர் அக்கவிதையை பெரியவரிடம் கவிஞர் ஒப்படைத்தார். இதனால் கவிஞர் கருணை நபிகளாரிடம் இந்த கவிதையை ஓதிக் காட்டிய செய்தி மக்களிடையே பரவியது. அன்றைய எகிப்து மன்னர் தாஹிர் என்பவரின் அமைச்சர் பஹாவுத்தீன் என்பவர் கவிஞரிடமிருந்து இக்கவிதையை வாங்கி பிரதி எடுத்து பெரும் பேணுதலாக ஓதி வந்தார். இந்நிலையில் ஒரு நாள் மன்னர் தாஹிருக்கு கண்வலி ஏற்பட்டு கண் பார்வை இழக்கும் நிலை நெருங்கியது. அப்போது ஒரு பெரியவர் மன்னரின் கனவில் தோன்றி, உமது அமைச்சரிடம் புர்தா எனும் ஒரு கவிதை இருக்கிறது, அதை வாங்கி உமது இரு கண்களிலும் ஒத்திக்கொள்ளுங்கள் என்றார். இந்த கனவை அரசர் தன் அமைச்சரிடம் கூறினார். அப்போது அமைச்சர் அரசரை நோக்கி, என்னிடம் நபிகளாரிடம் புகழ்பாடும் ஒரு கவிதையை தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லா பணிகளையும் அகற்றிட இந்த கவிதையை நாங்கள் வசீலா ஆக்குகிறோம் என கூறி புர்தாவை அவர் கையில் கொடுத்தார். அரசர் அதை வாங்கி தன் கண்களில் ஒத்திக்கொண்டு அதை ஓதிக்காட்ட உத்தரவிட்டார். உடனே புர்தா ஓதப்பட்டது. அக்கணமே அரசரின் கண்வலி பூரண குணம் பெற்றது. இந்த காரணத்தினால் இந்த கவிதைக்கு புர்தா என்ற பெயர் வைக்கப்பட்டது. புர்தா என்ற சொல்லுக்கு போர்வை என்ற பொருள், புர் உத்தா என்ற சொல்லுக்கு நோய் நிவாரணி என்று பொருள். இவ்விரு பெயர்களும் இந்நூலுக்கே பொருத்தமே.
பூமான் நபிகளார் போர்த்தியதால் இது போர்வையாகும். கவிஞர் பூசிரியாருக்கும் மன்னர் தாஹிருக்கும் பிணியகற்றியதால் இந்த நோய் நிவாரணியாகவும் துலங்குகிறது. இஸ்பஹான் நகரில் வாழ்ந்த ஹாரூன் அல் அர்கம் என்ற பெரியார் அண்ணல் நபிகளாரை கனவில் கண்டு தன் நிலைமையையும் வறுமையையும் முறையிட்டார். அதற்கு நபியவர்கள், என் மீது முஹம்மது இப்னு சயீத் அல் பூசிரி என்பவர் இயற்றிய கவிதையை வாங்கி வழக்கமாக தினமும் ஓதி வாருங்கள் என்றார்கள். இதற்கிணங்க ஹாரூன் அல் அர்கம் இதை ஓதிவர அவரின் சிக்கல்கள் நீங்கின, பிணிகள் அகன்றன, நாட்டங்கள் நிறைவேறின, அபிவிருத்திகள் மிகுந்தன, ஆனந்தம் பெருகின. உன்னத புர்தா ஓதும் ஒழுங்குமுறைகள். புனித புர்தாவை ஒழுவுடன் ஓத வேண்டும். ஓதுகிற சபையை பூக்கள், ஊதுபத்தி, சாம்பிராணி, அத்தர், சந்தனம் போன்ற நறுமணம் கமலும் பொருட்களால் மனம் பரப்பச் செய்ய வேண்டும். இரண்டு ரகாத் இஸ்திகாரா தொழுதபின் புர்தா ஓத தொடங்க வேண்டும். கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்து ஓத வேண்டும். அத்தஹியாத் அமைப்பில் அமர்ந்து ஓத வேண்டும். பத்து முறையோ ஏழு முறையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதி புர்தா ஓத தொடங்க வேண்டும். லகத் ஜாஅக்கும் ரசூலுன் என தொடங்கும் திருவசனத்துடன் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் குல் அல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதியபின் புர்தா ஓத வேண்டும்.
وأهل بيته أجمعين، والحمد لله رب العالمين.
உடல் தூய்மையை போல் உள்ளமும் களங்கமற்ற தூய எண்ணத்தை பெற்ற வண்ணம் ஓத வேண்டும். இரண்டு மீன்களில் முடியும் பைத்தை ஓதிய பின் மௌலாயா சல்லி வசல்லிம் பைத்தை ஓத வேண்டும். ஓதுவதற்கு மத்தியில் தேவையின்றி பேசவோ சிரிக்கவோ கூடாது.
ونسألك اللهم بحق اسمك الأعظم الذي إذا سئلت إذا سئلت به أجبت، وإذا دعيت به نصرت، وإذا صيح به نظرت. ونصلى الله عليه وسلم. أبي سعيد محمد البوصيري قدس الله سره العزيز وبكرامات البدريين رضي الله تعالى عنه، وصلى الله وسلم على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين، والحمد لله رب العالمين.